கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யோவான் இருபதாம் அதிகாரத்தில் மகதலேனா மரியாள் வந்து காலையிலே எழுந்து ஓடி வரா. முதல் நாள் காலை. ஏன்னா ஓய்வு நாளுக்கு முன்னாடி நாளே இயேசுவை அடக்கம் பண்ணிடுறாங்க. ஓய்வு நாளில் யூதர்கள் வந்து எங்கேயும் வெளில போக மாட்டாங்க. ஆனாலும் மகதலேனா மரியாளால் கல்லறைக்கு வர முடியல. அதனால் முதல் நாள் எப்போ விடியும்னு காத்துட்டு இருந்து அதிகாலை இருட்டு, அதிக இருட்டோடு எழுந்து ஓடி வரா. கல்லறைக்குள்ளே வந்துடுறா. கல்லறையில் கல்லறை திறந்து கிடக்குது. கல்லை யாரோ எடுத்து போட்டிருக்காங்க. உடனே நேராக போகிறா. சீடர்கள் எங்கே தங்கியிருந்தாங்கன்னு மகதலேனா மரியாளுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. போய் சீமோன் பேதுருக்கிட்டையும் யோவான்கிட்டையும் இயேசுவை அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த கல்லறையில் இயேசு இல்லை அப்படின்னு போய் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறா. ஓடுறா, ஓடி போய் சொல்கிறா. அவங்களும் ஓடி வராங்க. இயேசுவை வச்ச இடத்துல இல்லையா சொல்லிட்டு ஓடி வராங்க. கல் எடுத்து போட்டிருந்துச்சு. ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க. பேதுருவும் இன்னொரு சீடனும் ஓடி வந்தாங்க. இன்னொரு சீ சீடன் வந்து பேதுருவை விட அதிக ஸ்பீடாக ஓடி வந்தான். குனிஞ்சு தான் பார்க்குறான், பயமாக இருக்கு அவனுக்கு உள்ளே நுழையிறதுக்கு. குனிஞ்சு பார்த்துட்டு வெளில நின்றுட்டான் பேதுரு. அதனால் செம ஸ்பீடாக ஓட முடில. அவன் வந்து வந்துட்டு லேட்டாக தான் ஓடி வந்தான். குனிஞ்சு கல்லறைக்குள்ளேயே போயிட்டான். போய் பார்க்குறான், இயேசுவோடைய அந்த உடம்புல கட்டப்பட்ட யோசேப்பு, அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு துணி வாங்கிட்டு வந்தாங்க, சீலை வாங்கிட்டு வந்து சுற்றினால ஏசப்பா உடம்ப. அந்த சீலைகள் இருக்குதுங்க, அந்த சீலைகள் இருக்குது. அப்போ வந்து உள்ளே போகாமல் இன்னொரு சீடன் குனிஞ்சு பார்த்தான் பார்த்தீங்களா, அவனும் உள்ளே போகிறான். அவனும் உள்ளே போய் பார்க்குறான் என்ன நடக்குதுன்னு. உள்ளே போனால் தலையில் சுற்றி இருந்த அந்த சீலை தனியாக ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருக்குது, மற்ற சீலைகள் வேறு இடத்துல இருக்குது. ஏங்க, யாரோ இயேசுடைய உடம்ப திருடிட்டு போயிருந்தாங்கன்னா எதுக்காக அவருடைய உடம்புல உள்ள சீலைகளை எடுத்துட்டு தூக்கிட்டு போனோம்? கரெக்டா? அப்படியே தூக்கிட்டு போக வேண்டியதானே. ஒரு பிணத்தோடைய பிணத்தில் சுற்றப்பட்ட ஒரு பாடியில் சுற்றி சுற்றப்பட்ட இருக்கிற அந்த துணியை எதுக்குங்க எடுத்துட்டு தூக்கிட்டு போனோம்? அப்போ இயேசுவை யாரும் எடுத்துகிட்டு போகல, புரிஞ்சுக்கிட்டாங்க. சீமோன் பேதுருவும் இன்னொரு சீடனும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, இயேசு சொன்னபடியே உயிர் தெழுந்துட்டாரு. அது தனித்தனியாக எடுக்கப்பட்டிருக்கு, எடுத்து வைக்கப்பட்டிருக்குது சீலை. இயேசு உயிரோடு எழுந்தார். ரொம்ப சந்தோஷம் பேதுருவுக்கும் இன்னொரு சீடனுக்கும். ஆனாலும் அவங்களுக்கு அதை வந்து அவங்களால சொல்ல முடியல. ஓடி போயிட்டாங்க. திரும்ப அவங்க பிளேஸ்க்கே போயிட்டாங்க. ஆனால் நம்ம மகதலேனா மரியாள் இருக்கா பாருங்க, அந்த இடத்த விட்டு அவளை யாராலையும் நகர்த்த முடியல. அங்கேயே தான் இருந்தா. சரி, இவ வரலன்னா போலாண்டா, நம்ம போலாண்டான்னு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. மரியாள் கல்லறை பக்கத்துலேயே வெளியே நின்றுட்டு அழுதுகிட்டே இருந்தா பாருங்க. குனிஞ்சு பார்க்குறா. குனிஞ்சு பார்த்தா இவங்களுக்கு தெரியாத இன்னொரு சீன் தெரிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இவ காத்துட்டு இருந்தா பாருங்க, அங்கே தெரியுது ரெண்டு பேர் தெரியுறாங்க, ரெண்டு தூதர்கள். இயேசுவை வச்ச இடத்துல தலைமாட்டில் ஒருத்தரும் கால் மாட்டில் ஒருத்தரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு தூதர்கள் உட்காந்துட்டு இருந்தாங்க. உடனே ரெண்டு பேருமே மகதலேனா மரியாளை பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு. ஐயோ, நான் என்னுடைய ஆண்டவரை இங்கே தான் நான் வச்சுருந்தோம், அவரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அழுவுறா. பின்னாடி திரும்பி பார்க்குறா, ஏசு தான் நிற்கிறாரு. ஆனால் அவளுக்கு ஏசு தான் அவருன்னு கண்டுபிடிக்க முடியல அவளால். அவரும் கேட்குறாரு, ஏசுவும் கேட்குறாரு, ஏமா அழுகுறன்னு. உடனே இயேசுவை அவ தோட்டக்காரன் என்று நினச்சிட்டா. ஏன்னா இயேசு செத்துட்டாருன்னு தானே அவளுடைய எண்ணத்தில் பதிஞ்சிருக்கு. உயிரோட எழுந்த இயேசுவை அவளால் கண்டுபிடிக்க முடியல. அவர் தோட்டக்காரர் என்று நினச்சிட்டு, சார் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா அந்த இடத்த சொல்லுங்க, நானே போய் அவருடைய உடம்பை எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு அவள் அழ ஆரம்பிச்சிடுறா. உடனே இவளை இப்படியே விட்டால் இவ கல்லறையை விட்டு போக மாட்டான்னு இயேசு புரிஞ்சுக்கிட்டு மரியாளே என்றார். உடனே திரும்பி பார்த்து ரபூனி அப்படின்னா போதகரே அப்படின்னு மகதலேனா மரியாள் வந்து கூப்பிட்டு அவள் அவருடைய பாதத்தில் அவள் விழுறா, அவரை வணங்கலான்னு. அவர் சொன்னார், நீ என்னை வந்து தொடாத, நான் இப்போ தான் உயிரோடு எழுந்து வந்திருக்கேன். நான் வந்து நம்மளுக்கும் உனக்கும் எனக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள பிதா, அவரை போய் நான் பார்க்க போகணும். நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் அப்படின்னு சீடர்கள்கிட்ட போய் சொல்லு, நான் என் உயிரோடு எழுந்ததை போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உன்னை திரும்ப ஓடுறா மகதலேனா மரியாள், போய் சொல்கிறா, நான் கத்தரை பார்த்துட்டேன், அவர் உயிரோட தான்ப்பா இருக்காரு, அவரை யாரும் தூக்கிட்டு போல, அவர் உயிரோட எழுந்தாரு, நான் அவரை பார்த்துட்டேன் அப்படின்னு மகதலேனா மரியாளே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அவ கிளம்பிடுறா. நல்லா இருக்குல்ல? மகதலேனா மரியாள் ஒரு பெண்ணு தான் போய் தைரியமாக போய் பார்த்துருக்கா கல்லறைக்குள்ள. சீடர்கள் பயங்கர பயம். அவங்க வந்து யூதர்களுக்கு பயந்து எங்கே இருந்தாங்க, கதவெல்லாம் பூட்டிட்டு உள்ளே உட்காந்துட்டாங்க. அப்போ வந்து இயேசு வந்து சரி இவங்க கண்டிப்பாக திரும்பவும் கல்லறைக்கிட்ட வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இயேசுவே உள்ளே போயிட்டார். இயேசுவே அந்த பூட்டி இருந்த வீட்டுக்குள்ளே போயிட்டார். போயிட்டோன்னே கூப்பிட்றாரு எல்லாத்தையும், என் கையை பாருங்க, என் விழாவை பாருங்க. உடனே எல்லா சீடர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், இயேசு திரும்ப வந்துட்டாரு, சூப்பர், இயேசு உயிரோட எழுந்து வந்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். அவர் வந்து அவங்களோட பேசுகிறாரு, பேசி முடிச்சுட்டு போயிடுறாரு. அந்த டைம் வந்து தோமா இல்லை, நம்ம இந்தியாவுக்கு வந்த இந்த சென்னைக்கு வந்த தோமா அங்கே இல்லை.
உடனே அவன் வந்து நாங்கள் இயேசு உயிரோட எழுந்துட்டார் தோமான்னு எல்லாம் சொல்லும் போது நம்பலை. இல்லை, கையில் அவருடைய கைகள்லையும் அவருடைய கால்கள்லையும் ஆணியால் உண்டான காயம் இருக்குது, அதில் நான் என் விரலை விட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு தோமா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, விழாவில் ஈட்டியில் குத்துன இடத்துல என் கையை விட்டு பார்ப்பேன் அப்படின்னு நம்ம தோமா சொன்னாங்க. அப்போ வந்து இயேசு என்ன பண்ணார்னா, எட்டு நாள் கழித்து திரும்பவும் வந்தார் இவங்களை பார்க்க. அப்போ தோமா இருந்தான். உடனே தோமாவை தான் கூப்பிட்டார். தோமா, நீ விரலை தொட்டு பார்க்கணுன்னல்ல, விரலை வச்சு பார்க்கணுன்னு, என் கையில் உள்ள கால்களில் உள்ள இந்த மூன்று இந்த துளைகளையும் நீ வந்து உன்னுடைய விரல் வச்சு பாரு, நான் தான் அவிசுவாசியாக இராமல் விசுவாசியாக இரேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே தோமாக்கு, ஐயோ ஆண்டவரே, என் தேவனே, நீங்கள் தான். தொட்டு பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ, நீங்கள் தான் தேவனே, நீங்கள் தான் இயேசு, இவர் இயேசு தான், இவர் இயேசு வந்து உயிரோடு எழுந்துட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நம்ம இயேசு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, யோவான் இருபது இருபத்தி ஒம்போது, அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். நம்மெல்லாம் பார்க்காம தாங்க இயேசுவை நம்பிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தராவது அவருடைய காயங்களை செக் பண்ணிட்டு நம்ம நம்புகிறோமா? அவரை பார்க்காமலே நம்ம நம்புகிறோம். அதனால் நம்மெல்லாம் பாக்கியவான்கள் என்று இயேசு சொல்லி வச்சிருக்காரு. ஓகேங்களாங்க? அடுத்த அதிகாரத்தை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.